ரொம்ப ரொம்ப அன்பு கொடுத்துருக்கீங்க. நான் ஜெயிச்சா என் தாத்தா மட்டும் இல்லை, நீங்களும் ஜெயிச்ச மாதிரி தான். நான் நிச்சயமா ஜெயிப்பேன்.
நம்ம திவினேஷ் குட்டி என்ன சொல்லியிருப்பீங்கன்னு கேட்டிருப்பீங்க. அவர் வந்து நான் ஜெயித்தா நான் மட்டும் சந்தோஷப்பட மாட்டேன், எங்கள் தாத்தா ஜெயித்தாலும் எங்கள் தாத்தா மட்டும் சந்தோஷப்பட மாட்டாங்க, எல்லாருமே நீங்கள் அனைவருமே எல்லாருமே சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம திவினேஷ் குட்டி. நான் ஜெயித்தாலும் சரி நீங்கள் ஜெயித்தாலும் சரி ஒரே மாதிரி தான் நம்ம ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு திவினேஷ் குட்டி. இவ்வளோ நாளாக அவர் சூப்பராக பாடியிருந்தார். வாய்ஸ் அமேசிங்காக, அதுவும் ஓல்ட் is கோல்டுன்ற பாடல்லாம் நிறைய பாடியிருப்பார் அவர். பழைய காலத்து பாடல்லாம் அருமையாக பாடியிருப்பார். அது மயக்கமா தயக்கமான்ற பாடல், எம்ஜிஆர் பாடல், சிவாஜி சார் பாடல், ஜெமினி கணேசன் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல் அவர் நிறைய பாடியிருக்காரு. எனிவே அவர் வாய்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்ட்டு எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ டைட்டில் வின்னராக வரத்துக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய வாழ்த்துக்களும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். திவினேஷ் குட்டி all the best for title winner.